வணக்கம். SATHYA MITHRAN விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. கொங்கு மண்டலத்தில் முதன் முதலில் தண்ணீர் முறை சுகப்பிரசவம். நமது பாரம்பரிய பிரசவ முறைகளில் இயற்கை முறையில் தண்ணீர் முறை சுகப்பிரசவம் வாட்டர் பர்த் மிகவும் முக்கியத்துவமானது. இம்மாதிரியான தண்ணீர் முறை சுகப்பிரசவத்தை கொங்கு மண்டலத்திலேயே முதன் முதலில் திருப்பூரில் டி கே டி மில் பல்லடம் சாலையில் அமைந்துள்ள ஜெம் மருத்துவமனையின் பெண்கள் மற்றும் மகப்பேறு மருத்துவர் டாக்டர் சரவணப்பிரியா சிறப்பாக செயல்படுத்தி சாதனை படைத்து வருகிறார். கடந்த செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜெம் மருத்துவமனைகளின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் சி பழனிவேல், அவரது மனைவி திருமதி ஜெயா பழனிவேல் மற்றும் ஜெம் மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்ட இந்த தண்ணீர் முறை சுகப்பிரசவத்தின் கீழ் பதினைந்திற்கும் மேற்பட்ட பிரசவத்தை இம்மருத்துவமனை நிகழ்த்தியுள்ளது. இது பற்றி டாக்டர் சரவணப்பிரியா கூறுகையில்,
எயிட்டீன் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அப்போ இருந்து ப்ரெக்னென்ட் மதர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ரெக்னென்ட் மதர்ஸ்க்கு டெலிவரி பெயின் வந்ததுக்கப்புறம், அவங்க தண்ணிக்குள்ளே போனதுக்கப்புறம் நல்ல பெயின் ரிலீஃபும் லேபர் கொஞ்சம் சீக்கிரமாக ப்ரோக்ரஸ் ஆகிறதையும் பார்க்குறாங்க. ஸோ மக்கள் கேட்டு வரதும் கொஞ்சம் வாட்டர் பர்த் ப்ரிஃபர் பண்ணி பெயின்லெஸ் டெலிவரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் வராங்க. இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. வாட்டர் பர்த் சேஃப், எவ்வளோ சேஃபாக பண்ண முடியுமோ அந்த சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து மதர்ஸ்க்கு நல்லபடியாக வாட்டர் பர்த் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கூட எல்லா ஃபெசிலிட்டிஸும் கூட இருக்குது. சப்போஸ் மதர் நார்மல் டெலிவரி பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு என்னென்ன பேக்கப் பண்ணணுமோ அது எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குது. அதுக்கு மேலே இங்கே வந்து விபேக், அதாவது முதல் நார்ம் சிசேரியன் பண்ண மதர்ஸ்க்கு அடுத்தது நார்மல் டெலிவரி விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க வந்து சில க்ரை சில க்ரைட்டீரியாஸ் நாங்கள் வச்சுருக்கோம். அதில் அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணாங்க, அதுபடியாக நல்லா நல்லா டயட் ஃபாலோ பண்ணுறாங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த விபேக் அப்படிங்கிறது வெஜினல் பர்த் ஆஃப்டர் சிசேரியன் அப்படிங்கிற அப்படி அந்த சர்வீஸும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மதர்ஸ் ப்ரிஃபர் பண்ணி விபேக்கும் ப்ரிஃபர் பண்ணி வந்து ஃபஸ்ட்டு சிசேரியனாக இருந்தாலும் செகண்ட் வந்து நார்மல் டெலிவரி பண்ணிக்கிறாங்க. மதர்ஸ்க்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்லேருந்தே கப்புலாக நாங்கள் ட்ரீட் பண்ணி மதர்னு மதரை தனியாக பார்க்காம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து கவுன்சில் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து அவங்களுக்கு டயட், எக்ஸசைஸ் எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் கொடுத்து அவங்கள ரெடி பண்ணி அப்போ டெலிவரி பண்ணும்போது எங்களோட நார்மல் டெலிவரி ரேட்ஸ் நல்லாயிருக்கு. ஸோ நார்மல் டெலிவரி விருப்பப்படுறவங்க இல்லை ஃபஸ்ட்டு சிசேரியனாக இருக்குது ரெண்டாவது நார்மல் டெலிவரி வேணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும் இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ மதர்ஸ் அப்படி வில்லிங் பண் வில் நல்ல வில்லிங்காக இருக்காங்க, நான் நான் நல்லா டயட் பண்ணுவேன், நான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மோட்டிவேட்டடாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இது நல்ல மெத்தடாக இருக்கும்.
திருப்பூரில் இங்கே தான் ஃபஸ்ட்டு சொல்லி.
ஆ திருப்பூரில் இதுதான் முதல் முறையாக இங்கே வாட்டர் பர்த் இது பண்ணிக்கிறோம். கொங்கு மண்டலத்துலேயும் இதுதான் இது one of the most pioneering centres. இங்கே சென்சரி பர்த்னு சொல்லுவோம், அதுவும் சேர்த்து பண்ணுறோம். அதாவது எல்லா ஐந்து சென்ஸ் ஐந்து உணர்வுகளையும் தூண்டுற மாதிரி தூண்டுறக்கும் காம் பண்ணுறதுக்கும் ஏதுவான ஒரு யூனிட்டாக இருக்கிறனால இது மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மேலும் திருப்பூர் ஜெம் மருத்துவமனையின் கர்ப்பகால வகுப்புகள், உணவு முறை கட்டுப்பாடுகள், உடற்பயிற்சி வகுப்புகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் உடலையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தி பிரசவத்தின் போது பிரசவ நேரத்தையும் வலியையும் குறைப்பதே இந்த மருத்துவ முறையின் குறிக்கோளாகும். அது மட்டுமின்றி தாய்ப்பால் ஊட்டுவது பற்றிய விழிப்புணர்வும் குழந்தை பிறப்பதற்கு முன்பே வலியுறுத்தப்படுகிறது. இதனால் இருபதற்கும் மேலான தாய்மார்கள் பயனடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. sathyamithran செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.